வருது பாத்தீங்களா? இது நம்மளால பண்ணிடலாம், இது தமிழ்ல ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு தோணுது பாத்தீங்களா? சோ அதை நம்ம கரெக்டா பிரிச்சுட்டோம், மூணா பிரிச்சுட்டோம். ரொம்ப அருமையா இது பண்ணோம். அருமை அருமை அருமை. இதை நம்ம பேச்சு வழக்குல கொண்டு வரலாம். இந்த இதை கொண்டு வருவோம், குயிக்கா கொண்டு வருவோம். 17 மினிட்ஸ் இருக்குது. அப்துல் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். யாரு வந்து ஃபர்ஸ்ட் படிக்கிறாங்க?
சார் நான் படிக்கிறேங்க சார். ஹரி படிக்கிறேன்.
ஹரி சார் படிங்க படிங்க.
எந்த பேராகிராஃப் சார்?
இது அப்துல், அப்துல் அது அப்துல் இவரோட ஃபர்ஸ்ட் படிங்க.
அப்துல்.
ஆமா.
ஓகேங்க sir. The kitchen in my house is very big and there is a very big fridge. There are metal shelves around the wall. The living room has a very big television and a DVD player. I also have a large bookshelf of my DVDs.
Oh, for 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 off இல்ல, ஆஃப் இல்ல, for for
There is For my DVDs. There is a garage next door, but there is no room to put a car in it. This is because there is a washing machine and a second fridge. I live with my order. I live with my older brother.
older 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 older
The house is a 5-minute walk to the center.
town centre, town centre, town.
Town center, town center.
சூப்பரா படிச்சீங்க ஹரி சார். கொஞ்சம் நர்வஸ், கொஞ்சம் பதற்றம் இருக்குது. அந்த பதற்றத்தை தணிச்சிட்டா போதும். ஆனா ரீடிங் நல்லா வருது, வாசிப்பு நல்லா வருது. இதை நல்லா பயன்படுத்திட்டு பில்ட் பண்ணிட்டே போயிடலாம். ஸ்கில்ல வந்து பில்ட் பண்ணிட்டு போகலாம்.
கண்டிப்பாங்க சார்.
கோச் மட்டும் நீங்க ஹரி சார் ஐடென்டிஃபை பண்ண முடியுமான்னு பாருங்க. ஐடென்டிஃபை பண்ண முடியலன்னா தப்பு இல்லை, அது வந்து பண்ணிக்கலாம். இதான் முதல் கிளாஸ். நீங்க முதல் கிளாஸ் ஐடென்டிஃபை பண்றது கோச். ஒவ்வொரு நாளும் நீங்க கிளாஸ்ல வரப்ப ஏதாவது படிக்க வச்சிடலாம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா இது ஈஸியா அந்த கோச் வெளில வந்து நிற்கும். நம்ம கோச்சை கழட்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஹரி சார், அதை நீங்க கொண்டு வாங்க.
ஓகேங்க சார். கோச் வந்து இன் my ஹவுஸுங்க sir.
In my house. எல்லாரும் எழுதிக்கிங்க, எல்லாரும் எழுதிக்கிங்க. In my house, in my house. எனக்கு வந்து இதை படிச்சு எனக்கு காட்டணும் ஆடியோல. In my house. Wow, around the wall. அரவுண்டுங்கிறது preposition.
Around the wall.
Around the wall.
ஓகேங்க சார்.
அரவுண்டுங்கிறது ப்ரிபோசிஷன். த வால்னு நவுன் ஃப்ரேஸ் உள்ள உட்கார வச்சிருக்காங்க பாருங்க. Around the wall. Beautiful, beautiful. Wow, for my DVDs. அப்படியே என்ன அருமை, அருமையா கொண்டு வந்திருக்காங்க பாருங்க.
For my DVDs.
In it. Wow, In it, இன்னு அப்புறம் ப்ரிபோசிஷன், ப்ரொனவுன் பாருங்க.
In it.
ப்ரிபோசிஷன்ல ப்ரொனவுன், அதுக்கு முன்னாடி இன்னுங்கிற
சார் நெக்ஸ்ட் வருமா சார் ப்ரிப்போசிஷன்ல?
சொல்லுங்க. நெக்ஸ்ட் வராது.
Next.
Next வந்து அட்வர்ப். இந்த இடத்துல வராது, இந்த இடத்துல வராது.
Okay okay sir.
நெக்ஸ்ட் சில இடத்துல வரும், இந்த இடத்துல இது கிடையாது.
Okay sir.
In it.
With my older brother வந்துருச்சா? வித் my older brother எழுதிக்கணும் எல்லாரும். To the town centre, to the sound. பாருங்க பாருங்க, கோச்சை ஈஸியா கழட்டி விட்டுடலாம். கழட்டி விடுறது எதுக்குன்னா புரியுறதுக்காக. அதை கழட்டி விட்டு நம்ம வந்து மீனிங்கை பார்த்துட்டு அப்புறம் அட்டாச் பண்ணிக்கலாம். வா ஹரி சார், இது தமிழ்ல சொல்லிட முடியுமா? அப்படியே இங்கிலீஷ்ல சென்டென்ஸ் படிச்சு படிச்சு சொல்லிடலாமா? குயிக் அடிக்கலாமா? அவரு டெக்னிக்கலா ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு திடீர்னு அது கட் ஆயிடுது. வெளியில போயிட்டு போயிட்டு வர்றாரு. இந்த டைம் இல்லாத காரணத்தினால யாராவது ஒருத்தவங்க எடுத்து இதை படிச்சிடுறீங்களா? 13 நிமிஷம் தான் இருக்குது.
நான் சொல்லட்டுமா சார்?
சொல்லுங்க சொல்லுங்க.
The kitchen in my house is very big and there is a very big fridge. என்னுடைய கிச்சன் வந்து ரொம்ப பெருசு, அதுல ஒரு பெரிய ஃப்ரிட்ஜ் இருக்கு. There are metal shelves around the wall. வால் சுத்தி ஒரு மெட்டல் செல்ஃப்ஸ் இருக்கு, மெட்டல் செல்ஃப்ஸுங்க இருக்கு. The living room has a very big television and a DVD players. Living ரூம்ல ஒரு பெரிய டிவி இருக்கு, டிவிடி பிளேயரும் இருக்கு. I also have a large book shelves for my DVDs. நான் ஒரு என்னுடைய டிவிடிக்காக ஒரு பெரிய புக் ஷெல்ஃப் நான் வச்சிருக்கேன். There is a garage next door, but there is no room to put a car in it. ஒரு கரேஜ் இருக்கு, டோர் பக்கத்துல ஒரு கரேஜ் இருக்கு, பட் ரூம் இல்ல, கார் வைக்கிற அளவுக்கு அதுல இடம் இல்லைன்னு சொல்றாங்க. This is because there is a washing machine and a second fridge. அதுல வந்து ஒரு வாஷிங் மிஷினும் ரெண்டாவது ஒரு ஃப்ரிட்ஜும் இருக்குது. அதனாலதான் இது கார் வைக்க சொல்றாங்க.
சூப்பர்
சார், கேக்குதுங்களா?
சூப்பர், ஃபுல்லா ஃபாலோ பண்ணிடுங்க. முடிங்க, முடிச்சிருங்க. நல்லா பண்ணிருக்கீங்க.
I live with my older brother. என்னுடைய அண்ணன் கூட நான் அந்த வீட்ல இருக்கேன். The house is a 5 minute walk to the town center. Town சென்டருக்கு ஒரு 5 நிமிஷம் நடந்து போற தூரத்துல என் வீடு இருக்குன்னு சொல்றாங்க சார்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். வாவ், இதான் A2 level reading. இந்த A2 level ரீடிங்கை பிச்சு உதறிட்டா அப்புறம் நம்ம C1 C2 எல்லாம் ஈஸியா வந்துடும். இது ஜஸ்ட் A2 level. ஆனா A2 level critical level. இதுலதான் உண்மையிலேயே எளிமையா இருக்கும். கரெக்டா அந்த கோச்செல்லாம் ஈஸியா கண்டுபிடிச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா போதும். B1 B2 C1 C2 ஈஸியா போயிடும். நிறைய பேர் வந்து ஸ்ட்ரைட்டா C1க்கு போகணும், C2க்கு போகணுங்கிறதுனாலதான் most of the program failure ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா படிப்படியா போகாம இருக்கிறது தான். ஸோ படிப்படியா போறப்ப எல்லாமே நல்லா சூப்பரா வந்துடும். அருமையா அந்த கோச் ஐடென்டிஃபை பண்ணோம், சூப்பரா பண்ணோம். ரைட்.
ஸோ இது வந்து தமிழ் படுத்தணும், அதுல வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். இப்ப இந்த இது இருக்கு இல்லையா, இந்த ப்ரொனவுன் நான் சொல்றேன் இல்லையா, வேற ஒண்ணும் இல்லை. நான், நீ, நீங்கள், நாங்கள், அவன், அவள், அது, அவனுடைய, என்னுடைய, எங்களுடைய, இது எல்லாமே ப்ரொனவுன்ல தான் வரும். நம்ம பேசுறப்ப அப்படிதான் பேசுவோம். அவன்கிட்ட அவனை பத்தி பேசுவோம், என்னை பத்தி, உங்களை பத்தி, அப்பா பத்தி, அம்மா பத்தி. அப்பா வந்து ஃபாதர்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஹீன்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி அது முக்கியமா அந்த ப்ரொனவுனை பார்க்கணும். ஒரு 10-15 வேர்டு வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் ப்ரிப்போசிஷன் சொல்றது முன்னிடைச்சொல், அது ஒரு 7-8 வார்த்தை வந்துகிட்டு இருக்கும். இந்த 10-15 வார்த்தையும் அந்த 7-8 வார்த்தை மொத்தம் 25 வார்த்தை அது இருக்கு. அந்த 25 வார்த்தை மிகப்பெரிய பங்காற்றுறது நம்ம பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும். அப்படிங்கிறப்ப பக்காவா அது எப்படி வாசிப்பு மூலமா அந்த 25 வார்த்தையும் நீங்க தரவு பண்ணிக்கணும். ரைட்? நான் வந்து மொத்தமே ஒரு 400-500 வார்த்தை தான் நம்ம இந்தியர்கள் வந்து ஆங்கிலத்திலேயே பயன்படுத்துவாங்க. எல்லாம் சேர்த்து இலக்கண வார்த்தைகள் போற இந்த வார்த்தை அந்த வார்த்தை எல்லாமே 500 வார்த்தை. அமெரிக்கன்ஸ்ல யூகேக்காரங்க ஒரு 1000 வார்த்தை பண்ணுவாங்க, ஆக்டிவ் வொக்காபுலரிம்பாங்க. லுக் அட் this, இந்த ஒரு பர்டிகுலர் இதை வந்து உங்களுக்கு சொல்றேன், நோட் பண்ணிக்கிங்க. அது பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். லுக் அட் this, நமக்கு வேண்டியது ப்ரொனவுன். அதிகபட்சம் 15 வார்த்தைக்கு மேல இதில் யூஸ் பண்ண மாட்டோம். ப்ரிப்போசிஷன் ஒரு 8 வார்த்தைக்கு மேல பெருசா யூஸ் பண்ணவே மாட்டோம். டென்சஸ் வந்து 20 ஸ்ட்ரக்சர்ஸ், 20 ஸ்ட்ரக்சர்ஸ், 20 டிஸ்ட்ரிபியூஷன் சொல்ற அந்த ஸ்ட்ரக்சர். ரைட்? இப்ப என்னன்னா இதுதான் வந்து அந்த லிஸ்டே பண்ணது, லிட்டரல் லிஸ்ட் பண்ணது. இது எல்லாமே சேர்த்து எல்லா வேர்ட்ஸும் சேர்த்து ஆக்டிவ் வொக்காபுலரின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆக்டிவா பேசுற வார்த்தைகளை தான் ஆக்டிவ் வொக்காபுலரி. ஆக்டிவ் வொக்காபுலரி ஒரு 500 வார்த்தை தான் இந்தியர்கள் ஆங்கிலத்துல நம்ம பேசுறது. இந்த 500 வார்த்தையை வச்சுக்கிட்டு அந்த 20 ஸ்ட்ரக்சர் போட்டு அதுக்குள்ள இந்த 15 8 வார்த்தையை உள்ள விட்டு கோச்சை கனெக்ட் பண்ற மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து இந்தியால, இது வந்து யூஎஸ் மாதிரி ஒரு பெரிய கண்ட்ரியில ஆங்கிலத்தை தாய்மொழியா கண்டு கிடையாது. அதனால பெருசுங்கிற, வேற எதுவும் பெருசுன்னு சொல்ல, ஆங்கிலத்துல தாய்மொழியா கொண்ட யூஎஸ்ஏவோ யூகேவோ ஒரு 1000 வார்த்தை இருக்கும் ஆக்டிவ் வொக்காபுலரி. அவ்வளவுதான். ஆக்டிவ் வொக்காபுலரினா டே டு டே லைஃப்ல அவங்க பேசுற வார்த்தைகள், அவ்வளவுதான். அங்க என்ன வித்தியாசம்னா நம்ம இந்த டென்ஸை கரெக்டா புரிஞ்சுக்கணும், இந்த 20 ஸ்ட்ரக்சரை கரெக்டா புரிஞ்சுக்கணும். இந்த இதுல புரிதல் வந்து கஷ்டமா இருக்குன்னாக்கா நம்ம மாத்தி இது பண்ணுவோம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, பெயிண்ட்னு வந்தது, வர்ணம்னு ஒரு மீனிங்ல வரும். டூ பெயிண்ட்லயோ இந்த பெயிண்டை மெயின் வேர்பாவா வரும்னா வர்ணம் அடிக்கிறதுன்னு வரும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அந்த இது இலக்கணம், அது இந்த இலக்கணத்தை தெரிஞ்சுக்க இந்த டென்ஸை கம்ப்ளீட்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அந்த டென்ஸ் வச்சுதான் வாக்கியம் அமைக்கிறாங்க. அந்த வாக்கியத்தை முழுசா புரிஞ்சுக்கிட்டு பெயிண்ட் வந்து வர்ணத்துக்கு வருதா வர்ணம் அடிக்கிறதுக்கு வருதான்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த இடம் தான் கஷ்டமே தவிர இந்த 500 வார்த்தை இந்த 1000 வார்த்தை தெரிஞ்சுக்கிறது கஷ்டமே இல்லை, படிக்க படிக்க வந்துடும். ஆனா அந்த படிக்கிறப்ப முழுசா புரிஞ்சுக்கிறோமா அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இப்ப இதுல வந்து திருப்பி I am going there. ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இது மாதிரி நிறைய ரீடிங் இருக்குது. அந்த ரீடிங் இது பண்ணி இப்ப எப்படி லாஸ்ட் ஒரு 1 ஹவர் உட்காந்து அதை பாத்தீங்க, எப்படி இது பண்ணீங்க? அதுல வந்து இந்த கோச்சுன்னு தனியா கொண்டு வந்தாரு, ப்ரொபோஷன் கொண்டு வந்தாரு. இதுல பாருங்க, pronoun my house, my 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 my. அது எவ்வளவு முக்கியம்னு நீங்க பாருங்க. ஏன் அப்படின்னா ஏதோ ஒண்ணு வந்துரும் பாருங்க. I I I I I, look at that. அடுத்தது பாருங்க, I I I, my my my. ஏதோ ஒரு வகையில வந்துகிட்டே இருக்கு பாத்தீங்களா? அது இல்லாம வரலன்னாக்கா the house. The house வந்து ஒரு வாட்டி சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் இட்டுன்னு போடுவாங்க. மொதல் வாட்டி சொல்றப்ப த ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, அடுத்த வாட்டி இட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்ப லுக் அட் ஆல் these. இதுல ரொம்ப ப்ரொடாமினா பாக்குறது இந்த ப்ரொனவுன் ப்ரொபோஷன் தவிர நம்ம முன்னாடி 2-3 நாள் படிச்சதுதான். Tenses, tenses, tenses. இப்ப இதுல கொஞ்சம் ட்ரெயின் ஆனவங்க 7 நிமிஷம் இருக்கிறதுனால கொஞ்சம் ட்ரெயின் ஆனவங்களை அந்த இதை மட்டும் நான் கேட்க சொல்றேன். இப்ப பார்க்கலாம். புவனேஸ்வரி, இது the kitchen in my house is very big and அப்படிங்கிறதுல மெயின் verb என்னங்க? மெயின் verb என்ன? The kitchen in my house is very big. Okay, Bhuvaneswari இப்போ அவைலபிள் இல்லைன்னா உங்க சுமதியை கேட்கலாம். ஏன்னா அவங்க ஒரு 2-3 கிளாஸ் ஆன. The kitchen in my house is very big.
Is sir. Is.
Is அவ்வளவுதான். இந்த இஸ் தான் மெயின் verb. எல்லாரும் கவனிங்க. ஒரு சின்ன 2 லெட்டர் நம்ம விட்டுருவோம், அடிக்கடி விட்டுருவோம், விட்டுறக்கூடாது.
சார் கேக்குதா?
இப்ப கேக்குது மேம், இப்ப கேக்குது புவனேஸ்வரி, இப்ப கேக்குது. இப்ப இந்த Is தான்.
Sir.
இது இஸ் வந்து சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர்ல 20 ஸ்ட்ரக்சர்ல முதல் ஸ்ட்ரக்சர். இப்ப சுமதி இதை பேச முடியுமா? There is a very big fridge.
There is is sir.
Is. திருப்பி ஸ்ட்ரக்சர் நம்பர் என்னங்க?
There is a very big fridge.
1.
ஒண்ணுதான், ஒண்ணுதான், ஒண்ணுதான்.
One sir.
இந்த is is மட்டும்தான், வேற எதுவுமே இல்ல. Bhuvaneswari, there are metal shelves around the wall. இதுல மெயின் verb என்னங்க?
ஆர்.
என்ன ஸ்ட்ரக்சர் நம்பர் என்னங்க?
5.
ஆர் வந்து என்ன? ஆர் மட்டும்தான் இருக்கு. என்ன சொல்லுங்க?
1 1.
1 சார் அது.
அவ்வளவுதான், ஒண்ணு, அவ்வளவுதான், ஒண்ணு. The living room has a very big television. இங்க என்ன மெயின் verb என்னங்க?
Has.
Has. இப்ப எனக்கு சொல்லுங்க, இந்த நம்பர் என்னங்க? இது என்ன டென்ஸுங்க?
One தான் சார்.
1 தான் சார் அது.
வெறும் ஹேஸ் மட்டும் தான் இருக்கு, ஒண்ணு. பாருங்க, எல்லாரும் கவனிங்க, 20 ஸ்ட்ரக்சர் இருக்கு. ஆனா யூஸ் பண்றது என்னமோ 2-3 மேல யூஸ் பண்ண மாட்டோம். அதுதான் அவ்வளவு சிம்பிள். இப்ப பாருங்க, இதை படிங்க. I also have a large bookshelf for my DVDs. இதுல மெயின் verb என்னங்க?
Have.
இது நம்பர் சொல்லுங்க, 1ல இருந்து 20க்குள்ள நம்பர் என்ன?
1 தான் சார்.
1, அவ்வளவுதான்.
One தான் sir.
இப்ப பாருங்க, there is a garage next door. இதுல மெயின் verb எங்கங்க?
Is.
Is.
Is. Structure number என்னங்க?
One.
ஒண்ணு இங்க பாருங்க, but there is no room, there is no room to put எல்லாம் வந்து இன்ஃபினிட்டிவ் verb, அதை பத்தி யோசிக்காதீங்க. There is no room.
Is.
Yes.
Is அருமை. திருப்பி நம்பர் 1, this is because. Number 1 again is there is a washing machine. வா, ஒரு இஸ். இந்த இஸ் எவ்வளவு முக்கியம்னு பாத்தீங்களா? நம்ம இந்தியால இந்த இஸ்ஸை விட்டுருவோம் பேசுறப்ப, கமிங் கோயிங் கமிங் கோயிங் அப்படிம்போம். இஸ் எல்லாம் விட்டுருவோம். அங்க இஸ்ல தான் எல்லாமே உயிரே இருக்கு. இப்ப பாருங்க, I live with my older brother. இது என்னங்க verb, என்னங்க main verb?
I live. Live, live.
Sir.
Verb மட்டும் சொல்லுங்க. Verb, main verb.
Live, sir.
Live. Structure number 1. அப்பாடா, வெறும் ஸ்ட்ரக்சர் நம்பர் 1 வச்சு கம்ப்ளீட் பேராகிராஃபை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அது பிரசன்ட்ல இருந்து 2 3 4 கூட இல்ல, வெறும் 1 வச்சு பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரி ஒரு விஷயம் பாருங்க, எவ்வளவு எவ்வளவு. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதை வந்து நம்ம வீடு இருக்கு, அதை வந்து இதான் போடுறதுனால அப்படி வந்துருச்சு, அவ்வளவுதான். எல்லாமே நம்பர் 1 வச்சு பண்ணியிருக்காங்க. அது மாதிரி தான் நீங்களும் பண்ண போறீங்க. இது வந்து கஷ்டமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு பெருசா ஒரு ஓப்பனிங்கை கிரியேட் பண்ணியிருக்கேன். நாளைக்கு கிளாஸ்லையும் நம்ம பேசுறோம் இல்லைங்களா, அந்த பேசுறதுல இது எப்படி பயன்படுதுங்கிறத நம்ம நிச்சயம் விளக்கலாம். ஆனா இந்த கோச்சுன்னு நான் சொல்றது, இதை நான் அனுப்பி விடுறேன் உங்களுக்கு. நீங்க வந்து நீங்க எழுதிருக்கீங்க இல்லையா, அதுல வந்து ப்ரிப்போசிஷன் கோச்சுன்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். இந்த வார்த்தை தான் அது. அந்த வார்த்தையை இப்ப நான் போடுறேன் பாருங்க. Look at this, prepositional phrase. பிரேஸ்னா சொற்றொடர், ஒரு வார்த்தைக்கு மேல. இதுதான் அந்த கோச்சுன்னு நான் சொன்னது. கோச்சுன்னு எதுக்கு அந்த உருவகத்துல சொன்னது. ஒரு ட்ரெயின் இன்ஜின் வந்து டென்ஸ் மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா கோச் வந்து அப்படிங்கிறது. ஸோ இன்ஜினை ஓட்டுற டிரைவர் தான் இந்த ப்ரொனவுன். இப்போ ப்ரொபோஷனல் ஃப்ரேஸ் இந்த கோச், இதுல வந்து இதெல்லாம் நீங்க வந்து நிறைய திருப்பி திருப்பி படிச்சு காட்டுனீங்க, ரைட்? இந்த கெட் லெவல்ல அதை வந்து இந்த லிங்கை உங்களுக்கு அனுப்புறேன். இந்த கெட் லெவல் புக்கு, அதோட ரீடிங் அதுல எல்லாமே இருக்கும். ரீடிங் அண்ட் ரைட்டிங் உள்ளது மட்டும் நான் அனுப்புறேன். நீங்க இதை பார்த்துட்டு இதை உங்களால கொண்டு வந்து நீங்க இது பண்ண முடியும்.
பாத்தியா பெருசா ஒருத்தன் ஹைட்டா இருந்தானா?
ஆல்ரைட். ஸோ ப்ரிப்போசிஷனல் ஃப்ரேஸு ஞாபகம் வச்சுங்க. இந்த ப்ரொனவுனை எப்படி ஐடென்டிஃபை பண்றது ரொம்ப ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், ரைட்? அதுக்கப்புறம் இந்த டென்ஸ் ஐடென்டிஃபை பண்றது தான் இது. இதை ஐடென்டிஃபை பண்ணிட்டாலே உங்களுக்கு வாக்கியம் வந்துடும். வாக்கியம் வந்தாலே நீங்க எழுதிடலாம். நீங்க எப்ப தப்பு இல்லாம எழுத ஆரம்பிக்கிறீங்களோ பேச்சு வந்துடும் உங்களுக்கு. Look at that. So that we are going to do tenses, pronoun, prepositional phrase. அடிக்கடி இதை சொல்லியிருக்கேன், இந்த 4-5 கிளாஸ்லேயே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இது புரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு கிளாஸ்லயும் இது பண்ணிக்கலாம். இன்னைக்குள்ள ஹோம்ஒர்க் என்ன அப்படின்னா, கிளாஸ் நம்பர் 6ல நான் வந்து ஒரு இது, அந்த இதை நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். அதோட ஸ்கிரீன் பிரிண்ட் எடுத்து நான் அனுப்பி விடுறேன். சரிங்களா? நீங்க படிச்சது அதுல நீங்க எழுதிருப்பீங்க, உங்களை எழுத சொல்லியிருக்கேன். அந்த ப்ரிப்போசிஷனல் ஃப்ரேஸ் எனக்கு படிச்சு காட்டணும். For 2 weeks, for 2 days, for 3 more days. அது பார்த்தாலே தெரிஞ்சிடும். வாவ், நம்ம எங்க வேணாலும் இதை யூஸ் பண்ணலாம் போட்டிருக்கே. 2 நாளைக்கு நம்ம டூன்னு போட்டுறக்கூடாது, ஃபார்ன்னு தான் போடணும். 2 நாளைக்கு, 2 நாளைக்காக அப்படிங்கிறது. அதுக்காக தான் அது சொல்ல. தமிழுக்கும் ஆங்கிலம் அங்கதான் வேறுபடுது. இங்க இங்கிலீஷா இங்கிலீஷ் மாதிரியே படிக்கணும், தமிழை தமிழ் மாதிரியே பார்க்கணும். அதுக்காக தான் உங்களை ரீடிங்ல விட்டது. வாசிப்பு, ரீடிங் நல்லா பாத்தீங்க. வாசிப்புங்கிறது வேற, ரீடிங் படிப்புங்கிறது வேற. படிப்புங்கிறது நம்ம எக்ஸாமுக்கு படிக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து ஸ்டடிங். ஆனா வாழ்க்கைக்காக படிக்கிறது எல்லாமே வாசிப்பு தான். பாருங்க, வாசிப்பு படிப்பு, வாசிப்பு படிப்பு. இந்த வாசிப்பு இருந்தாலே போதும், ஒரு லாங்குவேஜை பக்காவா கத்துக்கலாம். ஸோ அதை தான் நம்ம வந்து இன்னைக்கு ஒரு முன்னெடுத்து போறோம். நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, மிஸ் பண்ணாம கிளாஸ் மிஸ் பண்ணாம வாங்க. நாளைக்கு இதை கொண்டு வருவோம். நான் இதோட ஸ்கிரீன் பிரிண்ட் அந்த 2 பேஜையும் எடுத்து அனுப்புறேன். இது இல்லாம இந்த இதை வந்து உங்களுக்கு அனுப்புறேன். நீங்க எனக்கு வந்து அதை படிச்சு மட்டும் எனக்கு காட்டி ஆடியோ அனுப்பு. புரியுதுங்களா? என்னது கோச் மட்டும் படிச்சா போதும் எனக்கு. ஃபர்ஸ்ட் எவ்வளவு கோச் இருக்குன்னு அது அந்த 3 3 6 பேராகிராஃப் மட்டும் நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு அனுப்பி விடுறேன். இது புரியும். நாளை சந்திப்போம். நாளைக்கு 8:15ல இருந்து 9:30 தான் இருக்கும். 8:15க்கு நாளைக்கு பார்க்கலாம். Thank you very much. Thank you so much. Thank you, thank you, thank you all.